அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். மூணு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆர்டர் பண்ண செயின்ஸ், வெள்ளி தாலி செயின்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் three layer gold plated polish போட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அது வந்து three layer gold plated polish போட்டு வந்துருச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அலமேலு மேடம், புதுக்கோட்டை மாவட்டம், அவங்க ஆர்டர் பண்ண செயின். புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து அலமேலு சப்ஸ்கிரைபர் அவங்க ஆர்டர் பண்ண செயின் வந்து வந்துருச்சு. அவங்க நாலு பவுன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதோட வெயிட் பாருங்கள். ஆக்சுவலாக நாலு பவுனுங்கிறது முப்பத்தி ரெண்டு கிராமு. ஒரு ஒரு கிராம் எழுநூற்றம்பது மில்லி எக்ஸ்ட்ரா வந்திருக்குங்க. ஒரு கிராம் எழுநூற்றி ஐம்பது மில்லி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. நெக்ஸ்ட் செயின் வந்து நாகரத்தின மேடம், திருச்சி மாவட்டம். திருச்சியிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கஸ்டமர் நாகரத்தினம் மேடம் வந்து ஆர்டர் பண்ண வெள்ளி தாலி செயின். இது முன்ன காட்டினா ஃபஸ்ட்டு காட்டின அதே மாடல் தாங்க. ஆனால் வந்து இதோட வெயிட் வந்து ரெண்டு பவுண்ட் ரேஞ்சுங்க. அவங்க பதினாறு கிராம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதோட வெயிட் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிராம் முந்நூற்றி முப்பது மில்லி எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஏன்னா வந்து தங்கம் அப்படின்னா சுகராக செஞ்சிடலாம். அதுலேயே பார்த்திங்கன்னா நூறு மில்லி இரநூறு மில்லி முன்ன பின்ன ஒரு தங்கத்தில். இது வந்து வெள்ளி தான். வெள்ளியில் தங்க வேலைப்பாடு மாதிரி நாங்கள் செய்கிறதுனால ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம் ப்ளஸ் ஆர் மைனஸில் வரும். மோஸ்ட்லி வந்து இது ப்ளஸில் தான் வரும். ஏன்னா கரெக்டாக சுகராக நிறுத்த முடியாது. பதினாறு கிராம்னா பதினாறு கிராமே நிறுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம் ப்ளஸ் ஆர் மைனஸ் வருங்க. நெக்ஸ்ட் செயின் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செயின் நான் உங்களுக்கு காட்டிட்டேன். நெக்ஸ்ட் செயின் வந்து அன்னக்கொடி மடம், திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து ஆர்டர் பண்ண திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து அன்னக்கொடி மடம். அதே மாதிரி தான் ரெண்டு பவுனு. இதை இதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு முன்னாடியே அந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணியிருப்போம். வெள்ளி தாலி ஃபார்மேட்டாக இருக்கிறப்ப பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நாங்கள் வந்து சுத்த வெள்ளியை பயன்படுத்தி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு மூணு தலைமுறையாக தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு தங்க மாதிரியே செஞ்சு அதை வந்து three layer gold plated polish போட்டு பீஸ் ரேட்டில் கொடுக்குறோங்க. இது வந்து பீஸ் ரேட்டு, வெள்ளி ரேட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதேமாதிரி இந்த வெள்ளி விற்கிறதுனால நாங்கள் வந்து வெள்ளி மட்டும்தான் பண்ணுறோம், வெள்ளியில் தங்கத்தில் வர எல்லா நகையுமே நாங்கள் வெள்ளியில் பண்ணுறோன்னு பல சப்ஸ்கிரைபர் தப்பாக எடுத்துக்கிறீங்க. அப்படி கிடையாதுங்க. மெயின் ஜாப் எங்களுக்கு தங்கம் தான், தங்கம் தான், தங்கம் தான். Nine one six Z M twenty two carat B I S hallmark எல்லா நகையுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு செய்கூலி இல்லாமல் சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் போட்டு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஃபுல்லாக கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். நிறையா சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். தெரியாதவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் வீடியோ பார்த்தும் வாங்கிக்கலாம், நம்மக்கிட்ட நகைங்க வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி பெல்டெக்ஸ் கிரிப்டோ கரன்சி காயின், பெல்டெக்ஸ் காயின் வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பெல்டெக்ஸ் காயின் கொடுத்தும் நீங்கள் நம்மக்கிட்ட கோல்டு, சில்வர் எல்லா ஜுவல்ஸும் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அதுவும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இதோட வெயிட் பாருங்கள். அன்னக்குடி மடம், திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து ஆர்டர் பண்ண வெள்ளி தாலிச்சனோட வெயிட் பாருங்கள்.
இது பதினெட்டு கிராம் நூற்றி எண்பது மில்லிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட யூசேஜ் முறையை சொல்லிடுறேங்க. இந்த செயினை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கண்டிப்பாக கழட்டி வைக்கணும். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கண்டிப்பாக கழட்டி வைக்கணும். இப்போ நாங்கள் இதில் வந்து வெள்ளி செயின் தான் சொல்கிறோம், வெள்ளி தாலி செயின் தான் சொல்கிறோம். பல சப்ஸ்கிரைபர் என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து வெள்ளி உள்ளே இருக்கும், மேலே தங்கம் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. தங்கம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளும் இதில் கிடையாதுங்க. தங்கம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளும் இதில் கிடையாது. தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளி தாலி செயினை சுத்த வெள்ளியை பயன்படுத்தி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு மட்டுமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். பல கஸ்டமர், பல சப்ஸ்கிரைபர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதை விளக்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு வீடியோவிலும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த வெள்ளி தாலி செயின் ரெண்டு பவுன்லேருந்து பத்து பவுன் வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஹேண்ட்மேடு மாடல் மட்டும்தாங்க செய்ய முடியும். கையால் செய்யக்கூடிய ஹேண்ட்மேடு மாடல் மட்டும்தான் செய்ய முடியும். மிஷின் மேடு மாடல், முறுக்கு செயின், தாலி கொடி, அருணா கொடி மாடலு, முகப்பு மாடலு, இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் செய்ய முடியாதுங்க. இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் செய்ய முடியாது. உங்களுக்கு வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பா பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. தயவு செய்து உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலும் நாங்கள் சொல்கிறத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டில் எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த இப்போ லாஸ்ட்டு ஒரு நாலஞ்சு வீடியோவை நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். எங்கள் கீழே இருக்கிற நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்டை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நேமை எங்கள் ரிஜிஸ்டரில் என்ட்ரி பண்ணிவிட்டு ஸ்பெஷல் ஆஃபர் எல்லாம் டெய்லியும் ஸ்டேட்டஸில் நாங்கள் காட்டுவோம். ஸ்டேட்டஸில் கோல்டு ஜுவல்ஸு, வெள்ளி ஜுவல்ஸ் எல்லாமே போடுவோம். அதை நீங்கள் பார்த்து செய்கூலி இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபரோட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக் மென்ஷன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணுங்கள். எங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு ஸ்பெஷல் ஆஃபரை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளி தாலி செயின் தான் வேணாலும் வெள்ளி தாலி செயினும் வாங்கிக்கலாம். அதுக்கும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் கூப்பிடணும். வாட்ஸ்அப்பில் கூப்பிட்றப்ப உங்களுக்கு வந்து நாங்கள் மாடல்ஸ் வந்து சென்ட் பண்ணிடுவோம். மாடல்ஸ் வந்து சென்ட் பண்ணிடுவோம். எந்தெந்த மாடல் என்னென்ன வெயிட்டில் வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஒன்லி ஆர்டர் பேஸ் மட்டும்தான், ரெடி பீஸ் கிடையாதுங்க. ரெடி பீஸ் கிடையாது, ஒன்லி ஆர்டர் பேஸ் மட்டும்தான். ஏன்னா பல சப்ஸ்கிரைபர் வந்து ரெடியாக இருக்குன்னு நினச்சிட்டு டேரெக்டாக ஷாப் வந்துடுறாங்க. இப்போ நம்ம ஷாப் வந்து சேலத்தில் இருக்குது, பழைய பஸ் ஸ்டாண்டில். பல சப்ஸ்கிரைபர் வந்து டேரெக்டாக ஷாப் வந்து இல்லை ஸ்டாக் இல்லைங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இதாகிக்கிறாங்க, வெக்ஸ் ஆகிடுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லிடுறோம், ரெடி ஸ்டாக் கிடையாது, ஒன்லி ஆர்டர் பேஸ் மட்டும்தான். வெள்ளி தாலி செயின், தங்கம் எல்லாமே ரெடியாக இருக்குது. தங்கம் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ தோடு வேணுமா, ஜிமிக்கி வேணுமா, செயின், நெக்லஸ், ஆரமு எல்லா நகையும் ரெடியாகவே இருக்குது. Gents ring, ladies ring, ladies bracelet, gents bracelet, கோல்டில் வர எல்லா ஐட்டமும் ரெடியாக இருக்குது.
எல்லா ஐட்டமும் ரெடியாக இருக்குது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் சப்ஸ்கிரைபருக்கு எந்த ஒரு சந்தேகமும் வராமல் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கிளியராக சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். செயின்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, சுமாராக இருக்கா, நல்லா இருக்கா, என்னென்னு உங்கள் சஜஷனை சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஏதாவது குற்றம் குறை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள். நிறைய இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ் கொலீக்ஸ் கிட்ட ஷேர் பண்ணி நமக்கு கொஞ்சம் ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்கை எங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எங்கள் நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டீங்களா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். எங்கள் நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, சேவ் பண்ணிட்டோன்னு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்கை நாங்கள் எங்கள் ரிஜிஸ்டரில் என்ட்ரி பண்ணி ஸ்பெஷல் ஆஃபர் எல்லாம் உடனே உங்களுக்கு ஸ்டேட்டஸில் சொல்லுவோம். டெய்லியுமே ஸ்டேட்டஸ் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் ஸ்டேட்டஸில் பார்த்துட்டு ஜுவல்ஸ் வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா தகவலும் சொல்லியிருக்குங்க. இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக் மென்ஷன் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. குற்றம் குறை இருந்தால் சொல்லுங்கள். செயின் எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க. Thank you, thank you, thank you.